அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு ஈஸியான snacks செய்யலாங்க. அதுக்கு தேவையான பொருளுங்க. இதில் 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கிறேன், மைதா மாவுங்க. இது அரிசி மாவுங்க. அரிசி மாவுல எடுத்து வச்சுருக்கிறேன், பச்சரிசி மாவு. பொட்டுக்கடலை ஒரு 3 ஸ்பூன் எடுத்து, இந்த ஸ்பூனுக்கு ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவைக்கு உப்பு. அப்புறம் உளுந்த மாவு ஒரு 2 ஸ்பூனுங்க. இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து மிக்சியில் போட்டிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஓமம், இந்த அளவில் ஓமம், சில்லி ஃப்ளேக்ஸ், பெருங்காயத்தூளுங்க, கருகப்பிலையும் பூண்டும் இடிச்சிருக்கிறேங்க. சரி, இப்போ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் அனைவருக்கும் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். கடலை மாவு 2 ஸ்பூன், பொட்டுக்கடலை 3 ஸ்பூன். இது மைதா மாவுங்க, இதிலே போட்டிருக்கிறேன் கடலை மாவு, பச்சரிசி, மைதா மாவு, பொட்டுக்கடலை, உளுந்துங்க 2 ஸ்பூன் உளுந்து மிக்சியில் போட்டு அடிச்சிருக்கிறேன். அடுத்து இந்த கருவேப்பிலையும் பூண்டும் இடித்து வச்சுருக்குறேங்க நல்லா. கொஞ்சம் ஓமங்க, ஓமம், பெருங்காயத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாங்க அப்படியே. அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ செய்யலாங்க. ஆர்கானிக்காக நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய், நம்மக்கிட்டேயே இருக்கிற பொடி, பாதுகாப்பாக இருக்கிற பொடியை. ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. இந்த பதத்தில் பிசைஞ்சிக்காங்க, சரிங்களா? இந்த பதத்தில் பிசைஞ்சிக்காங்க. சட்டி சூடாகிடுச்சுங்க, ஆயில் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ புளியலாங்க. நீங்கள் எந்த கவர்லேயும் பிழிஞ்சிக்கலாங்க. எந்த டிசைன் வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். டிசைனாக வேணாலும் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம்.
நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டில் செய்கிறது அருமையாக இருக்குது. நமக்கு புளியறதுக்கு பாத்திரமும் வேண்டாங்க. இந்த கவரு, எண்ணெய் கவரோ பால் கவரோ, இது எண்ணெய் கவர் தாங்க. எண்ணெய் கவரில் போட்டு இப்படி போட்டிங்கன்னா அழகழகாக நல்லா வருங்க. ஸ்நாக்ஸு நீங்கள் அனைவரும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைகளுக்கு கொடுங்க. இது செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம், நல்லா சாப்பிட்டுக்கலாம். நம்ம மாவு எவ்வளவுக்கு நம்ம ஆர்கானிக்காக செய்கிறோமோ அவ்வளோவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக நான் வீடியோ எடுத்து எடுத்து போடுறேங்க. நன்றிங்க, வணக்கம்.